Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி குடல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குடல் கிரேவின்னு சொல்லலாம். காலையில் இட்லிக்கு இதை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ விட அதிகமாக ஒரு ஆட்டோட குடலில் எடுத்துருக்குறேங்க. இது வந்து கடையிலே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு வேளை கடையில் க்ளீன் பண்ணி கொடுக்கலனா ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு கொதிக்கிற தண்ணி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறமா அந்த போட்டியிலலாம் இருக்கிற அந்த மேலே இருக்கிறத அப்படியே கையை வச்சு சொரண்டிங்கன்னா அழகாக வந்துடும். இந்த மாதிரி குடல் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் வாங்கும்போது பெரிய குடலாக இருக்கும், அதனால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஒரு விளக்கமாறு குச்சி எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே விட்டு ரிவேர்ஸில் எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வெளிப்பக்கமாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 டைம் 4-5 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் அவங்கவுங்க ஸ்டைலில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ குடல் கிரேவி, kudal kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். வாசனைக்காக ஒரு பிரியாணி இலை, ஒரு 4 ஏலக்காய், 4-5 துண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். 4-5 கிராம்பும் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்து, நல்லா பெரிய தக்காளி 2 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 3 எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டுங்க. நீங்கள் கொஞ்சம் திக்காக அரைச்சிங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கனாலே பச்சை வாசனை நல்லா போயிடும். இஞ்சி பூண்டு வதக்கினோடனே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கொத்தமல்லி தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது வந்து சோம்பும் சீரகமும் வறுத்து அரைச்ச பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். சோம்பு வந்து கொஞ்சம் ஒரு 3/4 பாகம், சீரகம் ஒரு 1/4 பாகம் சேர்த்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வதங்குறதுல தான் இந்த குடல் குழம்போட டேஸ்ட் இருக்குது. இப்போது குடல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும் இந்த குடலை. நம்ம இப்போ குக்கரில் தான் விசில் விட போகிறோம். நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் வதக்கிறதுனால இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு வதக்குறேன். நீங்கள் டைரெக்டாக குக்கர்லேயே கூட நீங்கள் வதக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா மிளகாத்தூள், பெப்பர் இது எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ அப்படியே நம்ம எடுத்துகிட்டு குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சிலர் ஃபஸ்ட்டே வந்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்வாங்க. நான் வந்து இப்போ நல்லா வதக்கிட்டு இது கூட நான் இப்போ தண்ணி போட்டு ஒரு 8 விசில் கிட்ட நீங்கள் விட்டு எடுத்துக்கோங்க. 6லேருந்து 8 விசில் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா குடல் வந்து வேகாது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8 விசில் நீங்கள் விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா சூப்பராக வாசனையோடு நமக்கு தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வேணும்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு வதக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். சூப்பரான குடல் குழம்பு தயாராகிடுச்சிங்க. உங்களுக்கு தேங்காய் வேணும்னா ஃபஸ்ட்டே நீங்கள் தேங்காய், கசகசா இதெல்லாம் அரைச்சி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சூப்பரான முறையில் குடல் குழம்பு தயாராகிடுச்சு. இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நான் தேங்காய் ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you.